திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 615, அதிகாரம் ஆள்வினை உடைமை. ஒரு நாட்டின் அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களிலும் பார்வை போனது. சஞ்சீவி மலையின் உச்சியில் இருக்கும் மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால்தான் அதை குணப்படுத்த முடியும் என்று வைத்தியர்கள் கூறினார்கள். அங்கு சென்று மூலிகையை கொண்டு வருவதற்கு மலையடிவாரத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் முடியும் என்றும் கூறினார்கள். அந்த அரசனுக்கு 3 பிள்ளைகள் இருந்தனர். அதில் முதலாம் அவன் நான் கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டான். மலையடிவாரத்தில் இருந்த தேவதை வழிகாட்ட சில நிபந்தனைகளை விதித்தது. அதன்படி, நான் உன் பின்னால் வருவேன், நான் எந்த பக்கம் திரும்பச் சொல்கிறேனோ அந்த பக்கம் திரும்ப வேண்டும், நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது, எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது என்றது அந்த நிபந்தனை. அதன்படி முதலாம் அவன் நடந்து செல்ல தேவதை வழிகாட்டிச் சென்றது. திடீரென பின்னால் வந்த தேவதையின் சலங்கை ஒலி கேட்கவில்லை. உடனே தன்னை அறியாமல் முதலாம் அவன் திரும்பி பார்த்தான். நிபந்தனையை மீறிவிட்டதால் கற்சிலையாகிவிட்டான். அடுத்து இரண்டாம் அவன் புறப்பட்டான். நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் மலையேறினான். திடீரென சிரிப்பு ஒலி கேட்கவே ஆர்வ மிகுதியால் திரும்பி பார்த்தான். அவனும் கற்சிலையாகிவிட்டான். அடுத்ததாக மூன்றாம் அவன் அதே நிபந்தனையுடன் மலையேறினான். தனக்கு பின்னால் ஏற்பட்ட எந்த சப்தத்திற்கும் திரும்பாமல் மலை உச்சியை அடைவதிலேயே முழு மூச்சாக முன்னேறி சென்று மூலிகையை பறித்து வந்து தனது தந்தையின் கண்களை குணப்படுத்தினான். தேவதையும் நமது மனதும் ஒன்றே. மனது நமக்கு நிபந்தனையை விதித்துவிட்டு நமது செயல் உறுதியை தடுக்க கேளிக்கைகளிலும் சிற்றின்பத்திலும் மூழ்க முயற்சி செய்யும். அத்தகைய சிறு இன்பங்களை புறக்கணித்து செயல் உறுதியோடு நாம் செயல்படுவதில்தான் நமது வெற்றி அடங்கி உள்ளது. தன் இன்பத்தை விரும்பாமல் செயல் முடித்தலையே விரும்புகிறவன் தனதோடு தனது உறவினர்களின் துன்பத்தை நீக்கி அவர்களையெல்லாம் தாங்குகின்ற தூணாக ஆவான் என்பதை இன்பம் விளையான் வினை விளைவான் தன் கேளீர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இன்பத்தை நோக்கி பயணித்தால் துன்பம், துன்பம் துடைக்க பயணித்தால் இன்பம்.